ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நம்ம SAMBAR SADHAM எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி. தக்காளி வந்து ரெண்டு தக்காளியாக போட்டுக்கலாம். ரெண்டு பல்லு பூண்டு, ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுக்கலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துக்கலாம். SAMBAR சாதத்துக்கு காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். கேரட் சேர்த்துக்கலாம், முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். எந்த காய் இருக்கோ அதை நம்ம போட்டுக்கலாம். காரத்துக்கேற்ப நம்மளுக்கு SAMBAR தூள், மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரிசியும் பருப்பும் ஊற வச்சுருக்கேன். கொஞ்ச நேரத்துக்கு முந்தையே ஊற வச்சுட்டேன். நம்ம இப்போ ஒரு ஒன்றரை உலக்கு அரிசி எடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு அரை உலக்கு பருப்பு எடுத்துக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தாளிக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சு இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம குக்கரில் தாளித்து அப்படியே மூடிட்டோம்னா தான் விசில் விட்டு இறக்கிக்கலாம் பருப்பு அரிசி ரெண்டையும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு எண்ணெயிலேயே போட்டுக்கலாம். வரமிளகா நான் கம்மியாக அரிசி போட்டிருக்கேன், அதனால ஒன்று போட்டிருக்கேன். அரிசி ஜாஸ்தி பண்ணும்போது வரமிளகா நம்ம ஜாஸ்தி பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வணங்கிருச்சு. இப்போ நம்ம காயை போட்டுக்கலாம். காயை போட்டு இப்போ என்னென்ன காய் போடுறோமோ அது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு தான் இருக்குது என்கிட்ட, அதனால் நான் போட்டிருக்கேன். அதில் முருங்கைக்காய் போட்டுக்கலாம், கேரட் போட்டுக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். காய் ரெண்டு நிமிஷம் வணங்கட்டும். காயை கொஞ்சம் நேரம் வணக்கிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மஞ்சத்தூளும் SAMBAR தூளும் போட்டுக்கலாம். நல்லா SAMBAR தூள் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கிக்கலாம்.
இப்போ நம்ம தக்காளி சாப்பாடு அரிசி பருப்பு சாதத்துக்கெல்லாம் வைக்கிற மாதிரி எவ்வளோ பருப்பு அரிசி போட்டிருக்கோமோ அதை விட ரெண்டு மடங்கு தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி அளந்து ஊற்றிட்டேன். நல்லா கலக்கி விட்டுருவோம். நம்ம ஊற்றுற தண்ணி வந்து காய்க்கு, பருப்பு, அரிசி எல்லாத்துக்குமே வேணும். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு SAMBAR SADHAM கொஞ்சம் கொல கொலன்னு வேணுங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றணும். மூடி வச்சுருவோம். நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே அரிசியை கழுவிட்டு வந்துடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். அரிசி போட்டாச்சு. இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம கொதிக்கும் போதே உப்பு போட்டுக்கலாம். காய்க்கு, அரிசிக்கு, பருப்புக்கு எல்லாம் சேர்த்தி போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம விசில் போட்டுடலாம். வெயிட் மூடி போட்டு விசில் போட்டுடலாம். நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. நான் தண்ணி பத்தலைங்கிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிடலாம். மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ SAMBAR SADHAM நல்லா வெந்துருச்சு. நல்லா கொல கொலன்னு ஆயிருக்கு. நல்லா கிளறி விட்டுருவோம். நமக்கு சூடான SAMBAR SADHAM ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கலாம். ஊறுகாய் நல்லாயிருக்கும். சிம்பிளாக ட்ரை பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள். Thank you viewers.